Hello friends, welcome to Digital Explains. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, யூஐனா என்ன, யூஎக்ஸ்னா என்ன, இது ரெண்டும் ஒரே மாதிரி விஷயமா இல்லை வேறு வேறு விஷயமா அப்படிங்கிறதுல நிறைய பேர் குழம்பி போயிருப்பீங்க. அது என்னங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் யூஐனா என்ன, யூஎக்ஸ்லாம் என்ன, இதை வந்து நம்ம எதுக்கெலாம் யூஸ் பண்ணுறோம், எப்படிலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் யூஐலாம் நம்ம எதை வச்சு டிசைன் பண்ணுறது, யூஎக்ஸை எதை வச்சு நம்ம டிசைன் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த ரெண்டுலேயும் இருக்க கெரியர் அண்ட் சேலரி இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கான UI UX ஆன டிப்ஸும் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம யூஐனா என்னன்னு பார்த்துடலாம். யூஐனா வேறு ஒன்றுமே இல்லை, யூசர் இன்டர்ஃபேஸ். அதாவது யூசரால் ஒரு ஆப்பையோ இல்லை வெப்சைட்லையோ பார்க்குறது, கிளிக் பண்ணுறது எல்லாமே யூசர் இன்டர்ஃபேஸ், அதாவது UI அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு ஆப்பில் இருக்க இல்லை வெப்சைட்டில் இருக்க buttons, text, colour, image, menus and layouts இதெல்லாம் நம்ம UI அப்படின்னு சொல்கிறோம். இது இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, உங்கள் வாட்ஸ்அப் எல்லாத்துட்டும் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். இப்போ நம்ம வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கிட்டோம். ஓப்பன் பண்ண உடனே அதில் என்னென்ன செக்ஷன்ஸ் இருக்குது, சேட்ஸ், அப்டேட்ஸ், கம்யூனிட்டிஸ், கால்ஸ். இப்போ நம்ம சேட்ஸ்னால் எதை வச்சு நம்ம கிளிக் பண்ணுறோம்? இப்போ இந்த சேட்ஸ் அப்படிங்கிற ஒரு மெனுவை கிளிக் பண்ணோடனே நமக்கு நம்மள்கிட்ட இருக்க சேட்ஸ்லாம் ஷோ ஆகுது. இதே அப்டேட்ஸ் நம்ம கிளிக் பண்ணுறப்ப மேலே இருக்க ஸ்டேட்டஸ், சேனல்ஸ்லாம் ஓப்பன் ஆகுது இல்லையா? அதே மாதிரி கால்ஸ், கம்யூனிட்டிஸ் இதெல்லாம் நம்ம எதை வச்சு கிளிக் பண்ணுறோம்? அவங்க ஆல்ரெடி அந்த இடத்துல சேட்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு அந்த பட்டனை கிளிக் பண்ணால் நமக்கு சேட்ஸுக்கு போகணும் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. மேலே வந்து சர்ச் பார் ஆஸ்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? அதில் நம்ம கிளிக் பண்ணி சர்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிறோம். மேலே இருக்க 3 டாட் ஐக்கன்ஸ் என்னென்னா அதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, மெனுஸ் இருக்குது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறதுக்காக அந்த ஆப்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதே மாதிரி ஃப்ரண்ட் எண்டுன்னு சொல்லுவாங்க மொத்தத்தில். அதாவது நம்ம பார்க்குறது எல்லாமே ஃப்ரண்ட் எண்ட், பின்னாடி ஒர்க் ஆகிறது எல்லாமே பேக் எண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி இருக்க எல்லாமே நம்ம ஃப்ரண்ட் எண்டுன்னு யூஸ் பண்ணிக்கிறோம். அதாவது நம்ம சொன்ன மாதிரியே ஒரு பட்டன் கிளிக் பண்ண போகிறோம், டெக்ஸ்ட் இருக்குது வாட்ஸ்அப் அப்படின்ட்டு, colour green colour, white colour, images வந்து வாட்ஸ்அப்போட லோகோ வச்சுருக்காங்க. மெனுஸ் வந்து இப்போ சொன்னேன் இல்லையா, சேட்ஸ், அப்டேட்ஸ், இந்த மாதிரி லேஅவுட்னா எந்தெந்த இடத்துல எது எதெல்லாம் பொசிஷன் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் UI. இதை வச்சு நம்ம யூஸரை வந்து எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறது, அவங்கள வந்து சிம்பிளாக எதை எதை தொட்டால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத கொண்டு வரதுல தான் யூஐயோட ஒரு பெரிய விஷயமே இருக்குது. அதனால் ஒரு ஆப்போ ஒரு வெப்சைட்டோ நம்ம க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா யூஎக்ஸோட வேல்யூ பாதினா அதே மாதிரி யூஐயோட வேல்யூ பாதி. ஏன்னா ஒரு யூசர் வந்து அந்த வெப்சைட்டையோ ஆப்பையோ யூஸ் பண்ணுறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா UI தான். ஏன்னா யூசர் இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு சிம்பிள் அண்ட் நீட்டாக இருந்துச்சுன்னா யூசர் வந்து என்ன வேணுங்கிறத அவங்க சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
What is UX? யூஎக்ஸ்னால் வேறு ஒன்றுமே இல்லை, யூசர் எக்ஸ்பீரியன்ஸ். யூசர் எக்ஸ்பீரியன்ஸ்னால் என்ன? எக்ஸ்பீரியன்ஸ்னாலே நம்மளுக்கு ஒரு அனுபவம் தானே, தமிழில் மீனிங் சொல்லணும்னா. அதே மாதிரி யூஎக்ஸ்னாலும் ஒரு அனுபவம் தான். எப்படின்னா, இதுக்கு நம்ம யூஐக்கு வந்து நம்ம வாட்ஸ்அப் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம். இப்போ யூஎக்ஸுக்கு வந்து நம்ம கால்குலேட்டர், ஒரு சிம்பிள் கால்குலேட்டர் எடுத்துக்கலாமே. ஏன்னா எல்லார் ஃபோன்லேயும் கால்குலேட்டர் தானே இருக்குது. ஸோ ஒரு கால்குலேட்டரை எடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே 5 + 3 அப்படின்னு கொடுத்துட்டு ஈக்குவல் கொடுத்தோன்னே உடனே ஆன்சர் வரணுமா, இல்லை லேட்டாகி வரணுமா? உடனே வரணுங்கிறதுக்காக தான் நம்ம கால்குலேட்டர் யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறோம்? நம்ம மைண்ட்லேயோ கையாலேயோ போடும்போது கொஞ்சம் டைம் ஆகுது, நமக்கு எமர்ஜென்சியாக ஆன்சர் வேணுங்கிற பட்சத்தில் தான் நம்மளே கால்குலேட்டர் எடுக்கிறோம். ஆனால் அது 5 + 3 அப்படின்னு ஈக்குவல் பண்ணும்போது 8ன்னு சொல்கிறதுக்கே அது ரொம்ப நேரம் ஆகுனா அந்த ஆப் நம்ம யூஸ் பண்ணுவோமா? இல்லை. அதே மாதிரி தான் யூஎக்ஸுங்கிறது. ஒரு ஆப்பை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு சிம்பிளாக இருக்கணும், ஸ்பீடாக இருக்கணும், பாசிட்டிவ் ஃபீலிங்கை கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லா தாட்ஸையும் ஃபுல்ஃபில் பண்ணுறது தான் UX. அப்படின்னா தான் ஒரு வெப்சைட்டையோ ஒரு ஆப்பையோ யூஸர் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் நம்ம டிசைனர்ஸும் வந்து நம்ம யூஎக்ஸை ரெடி பண்ணுறாங்க. அந்த ரெடி பண்ண UX நல்லா இருந்தால் தான் அந்த ஆப்போ வெப்சைட்டோ ப்ரொமோட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா அதை யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ யூஐக்கும் யூஎக்ஸுக்கும் ஆன வித்தியாசம் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட்டாக யூஐனா என்ன? User interface. யூஎக்ஸ்னா user experience. மீனிங்னா look and feel, அதாவது கலர்ஸ், ஃபாண்ட்ஸ், பட்டன்ஸ் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். யூஎக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோ, சாட்டிஸ்ஃபேக்ஷன் அண்டு is, நம்ம எப்படி ஒர்க் பண்ணுறோங்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் தான் UI. அடுத்து வந்து இது விசுவல் டிசைன், நம்ம கண்ணால் பார்க்குறதா இருக்கும் UI. UX வந்து யூசபிலிட்டி அண்ட் ஃபீலிங், அதை ஒர்க் பண்ணும்போது தானே அது எப்படி ஒர்க் ஆகுறதுங்கிறது தெரியும், யூசபிலிட்டி. அண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இன்ஸ்டாகிராமில் ஒரு பட்டன், கலர்ஸ் அண்ட் லேஅவுட்ஸ்லாம் பார்க்குறோம். அதே இன்ஸ்டாகிராமில் நம்ம ஒரு போஸ்ட்டோ ஒரு வீடியோவோ போடும்போது அப்லோடு ஸ்பீடு, ஸ்க்ரால் பண்ணும்போது அதோட smooth, easy search and upload, smooth scroll, இதெல்லாம் வந்து யூஎக்ஸில் வந்துடும். UI டிசைனரோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டிசைன் அண்ட் பியூட்டிஃபுல். ஒரு டிசைனை வந்து ஒரு பியூட்டிஃபுல்லாக மாற்றுறது தான் UI டிசைனரோட வேலை. இதே UX டிசைனரோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா makes experience easy and useful. அதாவது ஒரு சிம்பிளான ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கறது தான் UX டிசைனரோட வேலை. ஒன்லைனில் சொல்லணும்னா யூஐனா என்னென்னா what you see, நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதுதான் UI. யூஎக்ஸ்னால் என்னென்னா what you feel, use பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதான் UX.
UI and UX work பண்ணுறதுக்கான டூல்ஸ்லாம் என்னென்னு இப்போ பார்த்துடலாம். UI டிசைனுக்காக நம்ம Figma, Adobe XD, Sketch, Canva இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். UX டிசைனுக்கு வந்து Miro, Notion, Maze, Optimal Workshop இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிராஃபிக் டிசைனுக்காக Adobe Photoshop, Illustrator, Corel Draw. இதில் ஃபோட்டோஷாப் உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். கொலாபரேஷனுக்காக Slack, Trello, Miro boards use பண்ணிக்கலாம். ஒயர் ஃப்ரேமிங்க்கு Balsamiq, Figma and Pixml use பண்ணிக்கலாம். ப்ரோட்டோடைப்பிங் அண்ட் அனிமேஷனுக்கு வந்து இன்விஷன், ஃப்ரேமர், பிரின்சிபிள். இந்த டூல்ஸ் மட்டும்தான் இருக்குன்னு இல்லை, இன்னும் நிறைய டூல்ஸ் இருக்குது. இதுதான் உங்களுக்கான பாப்புலர் டூல்ஸாக இருக்கும். நீங்கள் இதில் உங்களுக்கு எது வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்மா வந்து நீங்கள் யூஐக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மோஸ்ட் ஆஃப் the யூஎக்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ யூஐக்கும் யூஎக்ஸ்க்கும் இருக்க ஜென்ரலான ரோல்ஸ்லாம் என்னெல்லாம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். யூஐக்கு வந்து UI designer, visual designer, interaction designer, UI developer, motion UI designer, design system specialist. இதெல்லாம் UI ரோலுக்கும் மோஸ்ட் ஆஃப் the Rolle's அவைலபிளாக இருக்குது. UX ரோல்ஸ்க்கு வந்து UX designer, UX researcher, product designer, information architect, usability analyst, UX writer எல்லாம். இப்போ வந்து ஒரு நார்மலாக UI UX டிசைனருக்கு வேர்ல்டு வைடாக ஆவரேஜ் சேலரிஸ் பார்த்துடலாம். 2025 எஸ்டிமேட்டோட பார்த்துடலாம். UI UX டிசைனருக்கு உங்களுக்கு இப்போ என்ட்ரி லெவலில் இருக்கவங்களுக்கு 45K டாலர்லேருந்து 70K dollar வரைக்கும் கொடுக்குறாங்க. மிட் லெவல் டிசைனருக்கு 70Kலேருந்து 100K dollar வரைக்கும் கொடுக்குறாங்க. சீனியர் டிசைனருக்கு 100Kலேருந்து 150K கொடுக்குறாங்க. அதில் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு 120K plus கொடுக்குறாங்க. இதே க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்தியாவிலன்னு பார்த்தோன்னா ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து 3 to 6 LPA, mid லெவலுக்கு வந்து 6 to 12 LPA, senior லெவலுக்கு வந்து 12 to 20 plus LPA, design leads and product டிசைனர்ஸ்க்கு வந்து 20 to 35 plus LPA. இதில் உங்கள் ஸ்கில்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஜாப் குவாலிட்டியும் ஜாப் டைட்டிலும் அதுக்கான சேலரியும் சேஞ்ச் ஆகும். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட ஸ்கில்ஸை வளர்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ட்ரீம் கம்பெனியில் அப்ளை பண்ணி உங்கள் ஒர்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.